ஹமாஸும் ஃபத்தாகும் கைகோர்ப்பதற்கான நூறு சதவீதம் கைகோர்ப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக தற்போதைய சந்தர்ப்பம் மாறி இருக்கிறது என்று சுட்டிக்காட்டுகிறார்கள். குறிப்பாக நமக்கு தெரியும், ரஷ்யாவில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளின் போது பதினான்கு காசாவினுடைய அமைப்புகளும் ஃபத்தாகும் ஒன்றிணைக்கப்பட்டது. சீனா முன்னின்று மீண்டும் அதை செய்து முடித்தது. சீனாவும் ரஷ்யாவும் இந்த இயக்கங்களை ஒன்றிணைத்திருக்கிற அதே நேரம் ரஷ்யாவிலே ஃபத்தாஹினுடைய தலைவர், தற்போதைய பாலஸ்தீனத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மஹ்மூத் அப்பாஸ் சென்ற நேரத்தில் கடந்த வாரம் நான் காசாவுக்குள் செல்ல இருக்கிறேன் என்ற ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். இந்த செய்திதான் தற்போது மத்திய கிழக்கிலே பரபரப்பாக மாறியிருக்கிறது. எழுபத்தி ஒன்பது வயதுகளாக கூடிய மஹமூது அப்பாஸ் இவ்வளவு கடினமான யுத்த நேரத்தில் காசாவுக்குள் நுழைவதாக சொல்லியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக எங்களுடைய ஹமாஸ் தோழர்களோடு தான் நான் உள்ளே நுழையப் போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதுதான் தற்போது மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய பரபரப்பான செய்தியாக மாறியிருக்கிறது. காரணம் என்னன்னா, ஹமாஸும் ஃபத்தாகும் ஒருவருக்கொருவர் எதிரிகளாக இருந்தது போக தற்போது ஹமாஸினுடைய பாதுகாப்பில் காசாவுக்குள் நுழையப் போகிறார் ஃபத்தாஹினுடைய தலைவர் எனும்போது ஹமாஸும் ஃபத்தாகும் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறார்கள் என்பது திட்ட தெளிவானது. இது தொடர்பாக இஸ்ரேல் இதுவரைக்கும் எந்த தகவல்களையும் வெளியிடவில்லை. ஆனால் கண்டிப்பாக நான் நுழைவேன் என்று மஹமூத் அப்பாஸ் சொல்லியிருக்கிறார். எப்பொழுது நடக்கும் என்பதைத்தான் அத்தனை பேரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அது உண்மையில் ஒரு பரபரப்பான சம்பவமாக மாறும். பொறுத்திருந்து பார்ப்போம், மஹமூத் அப்பாஸ் சொன்னதை செய்வாரா என்பதை நாம் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டியிருக்கிறது. இதே நேரத்தில் தான் இன்றைக்கு பல தாக்குதல்களை கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் பிரிகேடும் இணைந்து நடத்தியிருக்கிறார்கள். ஹமாஸ் வழிகாட்டலில் இந்த தாக்குதல்கள் பாரிய அளவில் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக தைரல் பலா பகுதிகளில் இஸ்ரேலிய படைகளுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே கடுமையான சண்டை நடைபெற்று வருகிறது என்கிற செய்திகள் தற்போது பரபரப்பாக வெளியாகி கொண்டிருக்கிறது.